வணக்கங்களே. திருச்சி மாவட்டம் பெட்டவாய்த்தலை சக்தி நகரைச் சேர்ந்தவர்தான் கணபதி. இவருடைய மனைவிதான் விஜயலட்சுமி. இவர் உய்யக்கொண்டான் திருமலையில் பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். கடந்த 2022 ஆகஸ்ட் மாதம் இவரது கடையில் ஜனனி என்பவர் வேலைக்கு சேர்ந்திருக்கிறார். அப்போது அவர் தன்னை இலங்கை அகதி என்றும் தனக்கு பெற்றோர் இல்லை என்றும் கூறியும் உள்ளார். இந்த நிலையில்தான் விஜயலட்சுமியின் மகனான செந்தில்குமார் வயது 38 என்பவர் ஜனனியுடன் நெருங்கி பழகியும் உள்ளார். மேலும் அவ்வப்போது அவருக்கு பண உதவிகளையும் செய்து வந்திருக்கிறார். ஆனால் நாளடைவில் ஜனனியை தேடி பல ஆண்கள் கடைக்கு வந்ததால் விஜயலட்சுமி அவரை கண்டித்ததோடு வேலையை விட்டும் நிறுத்திவிட்டாராம். ஆனால் ஜனனியோ செந்தில்குமார் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை கூறி ஏமாற்றியதாக புகார் கொடுத்து விடுவேன் என மிரட்டியதாகவும், கடந்த 23ஆம் தேதி இரவு விஜயலட்சுமி வீட்டுக்கு ஜனனி மற்றும் சென்னையை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளான சுதாகரன் வயது 42 மற்றும் 2 பேர் சென்று விஜயலட்சுமி செந்தில்குமாரை தாக்கியதோடு 50 லட்சம் ரூபாய் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதையடுத்து ஜனனி குறித்து செந்தில்குமார் விசாரித்த போது அவர் தனியாக இருக்கும் ஆண்களை காதல் வலையில் வீழ்த்தி பணம் பறிப்பவர் என்றும், இதேபோல பலரை மிரட்டி பணத்தை அபகரித்ததாகவும், இதற்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிலர் உடந்தையாக இருந்து பணத்தை அபகரித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து பாதிக்கப்பட்ட செந்தில்குமார் கடந்த 23ஆம் தேதியன்று பெட்டவாய்த்தலை போலீசில் புகாரும் கொடுத்தார். அதன் பேரில் போலீசார் ஜனனி மற்றும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த 3 பேர் மீது வழக்கு பதிவும் செய்தனர். இது தொடர்பாக எஸ்பியான வருண்குமாருக்கு தகவலும் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் எஸ்பியின் உத்தரவின் பேரில் தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படை போலீசார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சுதாகரன், ராஜேஷ்குமார் மற்றும் ஒருவர் ஆகியோரை நேற்று முன்தினம் பிடித்து பெட்டவாய்த்தலை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். பின்னர் போலீசார் அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். அதன் பின் அவர்களை கைது செய்து நேற்று ஸ்ரீரங்கம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மத்திய சிறையிலும் அடைத்துள்ளனர். அவரிடம் இருந்து ஒரு காரும் பறிமுதல் செய்யப்பட்டும் உள்ளது. இந்த நிலையில்தான் ஜனனி ஜியாபுரம் அனைத்து மகளிர் போலீசில் புகார் மனு ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் செந்தில்குமார் மனைவிடம் விவாகரத்து பெற்றுவிட்டதாக தன்னிடம் பொய் சொல்லி தன்னை திருமணம் செய்து கொண்டதாகவும், செந்தில்குமாரின் குடும்பத்தினர் தன்னை கொடுமைப்படுத்தியதாகவும், நானும் செந்தில்குமாரும் தனிமையில் இருந்த புகைப்படம் வீடியோக்களை காட்டி அதை சமூக வலைத்தளங்களில் பரப்பி விடுவதாக மிரட்டியதாகவும் கூறியுள்ளார். அதன் பேரில் போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து அது தொடர்பாகவும் விசாரணை நடத்தி வருகிறார்கள்.